அதே மாதிரி ஒத்திக்கு வீடு, இந்த போகியத்துக்கு வீடு அப்படின்னு சொல்லி விடுறாங்கல்ல, இது வந்து தெளிவான ஹராம். ஏன் அப்படின்னா இது வந்து அடைமானத்தில் வரும். ஒரு பொருள் வீடு உங்களுக்கு அடமானமாக கொடுக்குறாங்க, அதற்கு பதிலாக அவர் என்ன பண்ணுறாரு, ஷூரிட்டிக்கு, அதாவது கடன் நீங்கள் கொடுக்குறீங்க, அதுக்கு ஷூரிட்டிக்கு அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டு சாவி உங்கள்கிட்ட கொடுத்துட்றாரு. கடனுக்காக வாங்கப்பட்ட பொருள் பயன்படுத்துவது அப்பட்டமான ஹராம். இது என்ன சொல்லுவாங்க, கால்நடைகளை கொண்டு வந்து ஃபிட் பண்ணுவாங்க. ஆடு வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம், அப்போ பால் கறக்கலாமா கூடாதா? அப்போ மாடு வந்து அடமானமாக எடுத்தால் பால் போடல கொடுக்கலாமா கூடாதா? ரசூல்லா வந்து அந்த மௌலானா இசாக் மதனி சொல்லக்கூடிய ஹதீஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ எவ்வளோ தீனி போட்டியோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நீ பால் கறக்கணும். அது வீட்டிலேருந்து கொஞ்சம் தீனி எக்ஸ்ட்ரா தின்னுட்டு வந்துருந்துச்சுன்னா, புரியுதா, இவ்வளோ தீனி போட்டால் ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும்ல, இந்த தீனிக்கு